மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நமது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இருந்து நீக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பாஜகவில் இணையப் போகிறதான தகவல்கள் கசிந்திருக்கிறது. உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பலாம். என்ன கேள்வி என்றால், பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி தான் இருக்கிறது, இதற்கு நமது ஓபிஎஸ் அதிமுகவில் இணையலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதிமுகவுக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக தான் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்வதான தகவல்கள் தெரியவில்லை மக்களே. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகையால் amitshah வந்து பார்த்திங்கன்னா நமது ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தமாக என்ன சொல்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாஜகவில் இணையுங்கள், உங்களுக்கு ஒரு பதவி தருகிறேன், ஒரு மிக மிக முக்கியமான பதவி என கூறி அவரை ஆசை காட்டி மீண்டும் வந்து அதிமுகவில் இணைவதற்கான ஒரு பிளானை தான் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஏன் என்று பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய பலமாக ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் இவர் இருவர்கள் தான். இவர்கள் இருவர்கள் இருந்தாலே அக்கட்சி ஒரு மிகப்பெரிய கட்சியாக மாறி வெல்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் இருவரையுமே இணைக்க முயல்கிறார் நமது amitshah அவர்கள். ஆகையால் பாஜகவில் இணைந்து அதன் பிறகு அதிமுகவில் ஒரு முக்கிய பதவி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானோட தான் இருக்காங்க. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாஜகவில் இணைய போகிறார் நமது ஓபிஎஸ் அவர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே, இந்த அரசியல் களத்தில் என்னென்னமோ நடக்கிறது. அது மட்டும் இல்லை, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்ற மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, வரும் ஐந்து வருடம் தமிழகத்தை தன் கையில் ஆட்சியில் வைத்திருப்பவர் பேர் தான் முதலமைச்சர் பதவி. அதாவது தமிழகத்தின் கொள்கையை பின்பற்றி தமிழ் தமிழக மக்களுக்கு என்ன நன்மைகள் செய்து அனைத்தையும் கை கை கைக்குள் வைத்திருப்பவர் தான் முதலமைச்சர். ஆகையால் அடுத்த முதலமைச்சரை கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுங்கள் என்று கூறுகிறேன். ஓகே மக்கள், அடுத்த உறவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.